கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள், பொதுமக்கள் முதலமைச்சர் வெற்றி கோப்பை பரிசு பெற முன்வர வேண்டுமென இருசக்கர வாகனத்தில் 1200 கிலோமீட்டர் பயணம் செய்த பெண் ராமநாதபுரத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இது வந்து இந்த முதலமைச்சர் கோப்பையில வந்து ஒரு அஞ்சு பிரிவு இருக்கு. அஞ்சு பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், மாற்றுத்திறனாளிகள், இந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க, அப்புறம் நம்மள மாதிரி ஜென்ரல் பப்ளிக். ஸோ இந்த அஞ்சு கேட்டகரியில யார் வேணாலுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது வந்து இன்னும் கிராமப்புற மக்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ அங்க இருக்க மக்கள் ஜென்ரலா அவங்க எதுலுமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க ஜென்ரல் பப்ளிக்கா இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த விளையாட்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இப்போ அத்லெட்டிக்ஸ் இருக்காங்க, வாலிபால் இருக்கு, ஃபுட்பால் இருக்கு, cricket இருக்கு, இண்டிவிஜுவல் கேம் பாத்தீங்கன்னா கேரம், chess, இந்த மாதிரி நிறைய கேம் இருக்கு. மொத்தம் இந்த கேம்ல வந்து யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்மளுடைய tamilnadu கவர்மெண்ட் வந்து எப்பயுமே வந்து இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஊக்கத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு கோப்பையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது மூலயமா நிறைய எழுச்சி உருவாகும். நம்மளுடைய மக்கள் வந்து sports ல இன்னும் ஆர்வமாக மாறுவாங்க. நம்மளோட வாழ்வாதாரமும் சரி, ஹெல்த்தியாவும் இருக்கும், ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்டாகவும் இருக்கிறதுக்காக தான் இந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
tamilnadu முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் துவங்கப்பட்டுள்ளது. இந்த போட்டிகளில் தமிழகம் முழுவதும் உள்ள விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளலாம். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 37 கோடி ரூபாய் வரை பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என 5 பிரிவுகளில் இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. யார் வேண்டுமானாலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று செல்லலாம். இந்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை chennai யில் tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று chennai யில் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம், திருச்சி, காரைக்குடி வழியாக ராமநாதபுரம் வந்தனர். ராமநாதபுரம் சீதக்காதி சேதுபதி விளையாட்டு அரங்கில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவர்களிடம் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் குறித்து குழுவினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் தினேஷ் குமார், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், மண்டபம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் KG Praveen, நகராட்சி உறுப்பினரும் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாவட்ட அமைப்பாளருமான முகமது ஜஹாங்கீர், துணை அமைப்பாளர் அசார்தீன், மண்டபம் மேற்கு ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் சங்கர், மாவட்ட பிரதிநிதி கார்மேகம், சாமிநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நிவேதா இதனை தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் Nivetha Jessica, professional motor cycle racer, விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாநில துணைச் செயலாளர், திமுக. இன்னைக்கு நாங்க வந்து எஸ்டிஏடி ராமநாதபுரத்துல இருக்கோம். நேத்தி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதலமைச்சர் கோப்பை விழிப்புணர்வுக்காக நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வீட்டில இருந்து எங்களுக்கு பிளாக் ஆஃப் பண்ணி வச்சாரு. அங்கிருந்து நாங்க ராமநாதபுரம் தனுஷ்கோடி வரலும் போறதுக்காக மொத்தம் அப் அண்ட் டவுன் பாத்தீங்கன்னா 1200 கிலோமீட்டர். நேத்தி காலையில chennai யில கிளம்பி விழுப்புரம், திருச்சி, காரைக்குடி வழியா நாங்க ராமநாதபுரம் வந்தோம். இன்னைக்கு எஸ்டிஐடி ராமநாதபுரம் எஸ்டிஐடில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு இன்னைக்கு ஃபுல்லா இந்த சிட்டில வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா முதலமைச்சர் கோப்பை கடந்த 3-4 ஆண்டுகளா நடந்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு தெரியும் இதை பத்தி. ஸோ இன்னும் விழிப்புணர்வு நிறைய கொடுத்து ஜென்ரல் பப்ளிக்கும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக இந்த அவேர்னஸ் ரைடை வந்து நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய குழு சார்பாக, எஸ்டிஐடி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.